கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கோம், நம்மளுக்கு எதுவுமே மெட்டீரியல்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு தோய்வு வந்து அடையும் தான். அது வந்து கம்பல்சரி எல்லாருக்கும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமாகவே நடக்குது, ஒரு சிலருக்கு ரொம்ப லேட்டாக நடக்குது. எனக்கு ஒரு 9 வருஷம் ஆச்சு இது நடக்கிறதுக்கு. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறது தான் ஒரே இது. இன்னொன்று, நம்ம டெக்னாலஜிக்கலாகவும் டெக்னிக்கலாகவும் நம்ம வந்து நம்மளை அப்டேட்டடாக வச்சுக்கிறது ரொம்ப மஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு பயங்கர ஒரு ஒரு ப்ரெஷர்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனாக வந்து மாறும். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு ரிலீஸ் ஆகி இவ்வளோ நாள் கழிச்சியும் இவ்வளோ இன்ட்ரெஸ்டோட ஆளுங்க இங்கே வந்து எங்களை மீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷத்துக்குரிய விஷயம்தான். இதுதான் முக்கியமாக ஜமா கிடைச்ச ஒரு வெற்றியாக பார்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் பேராக இருந்தாலும் அந்த அவங்களோட கருத்தும் அவங்களோட ரியாக்ஷனும் ரொம்ப ஜென்யூனாக இருக்குது. ஸோ அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இன்னொன்று, ஜமா கிடைச்ச மிகப்பெரிய டீம் ஒர்க் தான் வந்து ஜமா கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக நான் பார்க்குறேன். இங்கே சினிமாவில் இருக்கிறவங்க வந்து நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம், மீதி டிபார்ட்மெண்ட் அது அவங்க வேலை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து எடுத்துடணும். ஏன்னா ஒரு இயக்குனராகவும் சரி, மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை செஞ்சாலும் சரி, இப்போ பாரிக்கு வந்து எடிட்டிங் நாலேஜ், கேமரா நாலேஜ், என்ன லென்சிங் பண்ணணும், அது அப்புறம் இதை எடிட்டில் எப்படி வரும், இதை எப்படி சவுண்டாக கட் பண்ணலாம், இந்த ஸ்க்ரீன் பிளே. ஸோ பேசிக்காக இதில் வந்து பாரிக்கு அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இருந்ததுனால தான் வந்து இதை கொஞ்சம் ஈஸியாக வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா நிறைய பேர் எல்லாத்தையும் ஷூட் பண்ணி அள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம எடிட்டில் கட் பண்ணால் நம்ம நினச்சது வந்துடும்னா கண்டிப்பாக வராது. ஸோ அதே மாதிரி இப்போ எடிட்டராகவும் நமக்கு வந்து நம்ம மற்ற டிபார்ட்மெண்ட்ஸோட க்ளோஸாக ஒர்க் பண்ணணும். நம்மக்குள்ளே இருக்க இப்போ எந்த ஒரு கூச்சமுமே இல்லாமல், இப்போ நான் ஷூட்டிங் போனப்போ வந்து கோபால் நாக்கு நான் வந்து இந்த மாதிரி ஷார்ட் எடுக்கலான்னு கூச்சம் இல்லாமல் சொன்னது, அவர் வந்து நான் சொல்கிறேனேன்றதுக்காக அதை கேட்காமலாம் இல்லை, அவர் வந்து அதை எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி அவர் எந்த ஒரு ஈகோ இல்லாமல் ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் சவுண்டாக வந்து நம்ம வந்து சவுண்டு டீமோட பேசுறது, டிஸ்கஸ் பண்ணுறது, இதெல்லாம் என்ன ஆகும்னா நம்ம கொஞ்சம் கூச்சம் பார்த்து நம்ம அவங்களோட நம்ம எப்படி இதை போய் சொல்லலாம்னு நினச்சோன்னா நம்ம வந்து அந்த ஓவராலாக நம்ம நினைக்கிறத கொண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, நம்ம இந்த டிஸ்கஷன்லாம் வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்ஸோட வைக்கும்போது நமக்கே தெரியாமல் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். டெக்னிக்கலாக நம்ம நாளைக்கு எடிட் பண்ணும்போது, ஓ இது இந்த மாதிரி சவுண்ட் வச்சு கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம், அப்புறம் டேரக்டர்கிட்ட ஐடியா கொடுத்துக்கலாம், இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். மெயினாக டேரக்டருக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே from pre production to release இது எல்லாமே தெரிஞ்சிருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் ஏதோ ஒரு நாள் அது கண்டிப்பாக கிளிக் ஆகும் தான். நான் 2015லேருந்து இந்த எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்து ஒரு 4-5 படம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது நிறைய நிறைய பேருக்கு நான் பைலட்டு ஃபிலிம் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய டேரக்டர்ஸ். அதில் வந்து அதில் பெருசாக யாருமே திரும்ப அது வந்து ஒரு மெட்டீரியலைஸ் ஆகலை. அதனால வந்து நம்ம இப்போ நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம ரொம்ப செலக்டிவாக சூஸியாக இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இது நம்ம பண்ணால் இது நடக்கும், இது நடக்குமா நடக்காதான்ற யோசனையிலேயே நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு தப்பான அப்ரோச். நான் வந்து 2015 2019இல் ஹண்ட் ஃபார் வீரப்பன்ற ஒரு சீரீஸ்க்கு அசோசியேட் எடிட்டராக போனேன். அதில் வந்து எடிட்டர்ஸ் வந்து யூஎஸில் இருக்கிறவங்க, நானும் டேரக்டர் மட்டும் இந்தியாவிலேருந்து எடிட் பண்ணோம். அப்போது அது ஒரு 3 இயர்ஸ் போச்சு அந்த எடிட் மட்டும். ஸோ அந்த எடிட்டோட எண்டிங் ஸ்டேஜில் வந்து பாரி எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம். ஒரு 8-9 இயர்ஸாக நாங்கள் சின்ன சின்ன ஆட் ஃபிலிமு அப்புறம் டிவி சேனல்ஸ்க்கு ஷோஸ்லாம் எடிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ அந்த டைம் பாரி வந்து இந்த மாதிரி நான் ஒரு பைலட் ஷூட் பண்ண ப்ரோ, எடிட் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரி, நம்ம அது ரொம்ப டைட்டான ஒரு டைமாக இருந்தது டாக்குமெண்ட்ரி ஒர்க் பண்ணும்போது. அப்போது நாங்கள் உட்காந்து ஒரு சாட்டர்டே சண்டேல அந்த அவங்க சொன்ன அந்த பைலட் ஃபிலிமை எடிட் பண்ணி கொடுத்தோம். எனக்கு என்னென்னா, நான் எந்த ஒர்க் பண்ணாலும் இது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடும், மெட்டீரியலைஸ் ஆகிடும்னு நினச்சி அந்த நம்பிக்கையில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் பாரி திரும்ப வந்துட்டாரு. ப்ரோ இது ஓகே ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு நியூஸோட வந்துட்டாரு. இது ஓகே ஆயிடுச்சு ப்ரோ, நம்ம அடுத்த மாதம் ஆஃபீஸ் போடுறான் அப்படின்னு அவங்க சொன்னோடனே, சரி ஓகே இந்த பாயிண்ட் தான், நம்ம இதுக்காக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோன்றது ஒரு சந்தோஷம் தான். இது ஏன் சொல்றேன்னா, நம்ம கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கோம், நம்மளுக்கு எதுவுமே மெட்டீரியல்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு தோய்வு வந்து அடையும் தான். அது வந்து கம்பல்சரி எல்லாருக்கும் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமாகவே நடக்குது, ஒரு சிலருக்கு ரொம்ப லேட்டாக நடக்குது. எனக்கு ஒரு 9 வருஷம் ஆச்சு இது நடக்கிறதுக்கு. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறது தான் ஒரே இது. இன்னொன்று, நம்ம டெக்னாலஜிக்கலாகவும் டெக்னிக்கலாகவும் நம்ம வந்து நம்மளை அப்டேட்டடாக வச்சுக்கிறது ரொம்ப மஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு பயங்கர ஒரு ப்ரெஷர்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனாக வந்து மாறும். ஒரு டவுன் the line ஒரு 10 இயர்ஸ் எடுத்தீங்கன்னா, எனக்கு 10 வருஷம் நம்ம பேக்ல இருந்தோம்னா நம்மளால அந்த ஆடியன்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. டெக்னிக்கலாக என்ன நடக்குதுன்றதை வந்து நம்ம அப்டேட்டடாக இருக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இங்கே வந்து எல்லாருக்கும் ரொம்ப thanks நான் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு. நான் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு படம் வேறு. Thank you.